ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 660. போதனா நாள் 17/4/1978 திங்கட்கிழமை. எச்செயலும் ஜீவனுக்கே. இகலோக பரலோக விவகாரங்கள் அனைத்தும் ஜீவனுக்கே. அந்த அபிமானத்தால் சுகதுக்கங்களில் சிக்கி உழல்கிறான். உண்மையில் நான் ஜீவன் அல்லன், ஜீவபோதத்தை உணரும் போதம் சாட்சியே என்று அறிகின்றோம். அவ்வறிவுப்படி சாட்சி அபிமானத்தை திடப்படுத்தி சுகதுக்கமற்று கேவல சுகஸ்வரூபிகளாகவே இருக்க முடிவதில்லை. இந்த அறிவு அனுபவத்திற்கு வராத அறிவு அனுபவத்திற்கு வராமல் இருக்க காரணம் வாசனை. வாசனை நசிக்க அனுபவிகளாகிய பெரியோர்களையும் அதற்கு முயற்சி செய்யும் சாதகர்களையும் தொடர்பு கொண்டு திடப்பட்டு வருவோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.